வணக்கம் அன்பு சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வாழைப்பூ வாழைப்பூ இது வந்துட்டு செவ்வாழை மொட்டு, நம்ம தோட்டத்தில் இருந்த மொட்டு, அதை பறிச்சிருக்கோம். வாழைப்பூ வடை செய்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வாழைப்பூ எல்லாமே க்ளீன் பண்ணிக்கணும். அப்புறம் இது வந்து ஒரு கால் கிலோ கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். கால் கிலோ கடலப்பருப்பு தேவைப்படும். இதுக்கு ஒரு வாழைப்பூ மொட்டு. அடுத்தது என்னென்ன தேவைன்றதை சொல்கிறேன். இதில் வந்துட்டு ஒரு அஞ்சு மிளகா, ஒரு நாலு பூண்டு பல்லு, பெருஞ்சீரகம், இது எல்லாமே போட்டு நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கிறோம். ஓகே, இந்த மாதிரி குறை குறை குறைன்னு கன்சிஸ்டன்சி வர மாதிரி அரைச்சிடணும். இந்த மாதிரி குறை குறைப்பான ஒரு பதத்துக்கு அரைச்சிக்கணும். அதை எடுத்து நம்ம உள்ள நம்ம இதை எடுத்து போட்டுக்கிறோம். இந்த மாதிரி குறை குறைப்பாக இருக்கணும். இது எல்லாமே ரெண்டு தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே பருப்பு லைட்டாகவும் தெரியும், இதுவும் இருக்கும். அப்புறம் இதில் வந்துட்டு என்னென்ன போட்டுக்கிறோம்னா கருவேப்பிலை நிறைய போடலாம். கருவேப்பிலை இல்லாதனால நம்ம வீட்டில் இருந்த கருவேப்பிலை இதுதான் இருந்துச்சு, அதனால இதை நாங்கள் போட்டுக்கிறோம். தென் வந்து வெங்காயம், வெங்காயம் இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு வெங்காயம் அளவுக்கு நம்ம வந்து நைஸாக அரிஞ்சு இதை நம்ம நல்லா இந்த மாதிரி தூள் தூள் தூளாக உடச்சி விட்டுக்கணும். அப்புறம் இதுவும் இதில் சேர்த்துக்கிறோம். அப்புறம் வந்து அடுத்தது என்ன சேர்க்குறோம்னா நம்ம அந்த பூ வாழைப்பூ அரிஞ்சு வச்சோம் இல்லைங்களா, அதை நல்லா நம்ம வடிகட்டி இதில் நம்ம போட்டுக்கிறோம். இந்த வாழைப்பூ வந்து நம்ம உடம்புக்கு நல்லது. ம் இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு அதிகமாக வந்து இது நிறைய வேலை இருக்குன்ட்டு நம்ம அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் வந்து நம்ம கொஞ்சம் இதை வந்து மெனக்கெட்டு நம்ம செஞ்சு நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா உடம்புக்கும் நல்லது, நல்லா ஒரு டேஸ்டியாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் எடுத்து நம்ம நல்லா இந்த கலவையை வந்து நல்லா ஒன்றா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு உப்பு நமக்கு தேவையான அளவு இருக்கா என்னன்றதை இப்போயே நம்ம செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வடையெல்லாம் போட்டுட்டு நம்ம செக் பண்ணோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நம்ம வந்து ஆரம்பத்துலேயே நீங்கள் வந்து ஓகே வடைக்கு கலவையை ரெடி பண்ணியாச்சோ, இது வந்து உப்பு இருக்கா என்னென்னு இப்போ எடுத்து டேஸ்ட் பண்ணிக்கணும். ஓகே, என்ன நல்லா காஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம வந்து இனிமேல் வடையை தட்டி ரெடி பண்ண வேண்டியதான். Wow super. பார்த்து எண்ணெயில் வேலை செய்கிறப்ப பார்த்து பத்திரமா செய்யணும். ஸ்டவ்வோட வேலை செய்கிறப்ப கொஞ்சம் லவ்வோடையும் வேலை செய்யணும். அப்போ நமக்கு எந்த டேமேஜும் வராமல் இருக்கும். ஓகே, வடையை வந்து அழகாக நம்ம தட்டி போடுற விதத்தில் தான் இருக்குது. ஓகே, பார்த்து இதை எப்படி பார்த்து எடுத்துருவோம். இது எப்படி இருக்குன்னு பார்த்து எடுத்துட்டு அடுத்தது போடலாம். அப்படியே பரட்டி பரட்டி விட்டிங்கன்னா ரெண்டு பக்கமும் இப்போதான் ஈவனாக வேகும். எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா? பார்த்து நல்லா பொன்னிறமாக எடுக்கணும். தணல் தணல் பார்த்து கரெக்டாக இருக்கணும். ஓகே, இந்த இது கரெக்டாக வெந்துருச்சுன்னா அந்த நுரையெல்லாம் அடங்கிடும். நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் இது வந்துச்சு வெந்துட்டுதா நமக்கு ஒரு ஓகே வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு போட்டதெல்லாம் வெந்துருச்சு. இப்போ அடுத்தது வந்துக்கிட்டே இருக்குது. ஓகே, வாழைப்பூ வடை ரெடி. இது வந்துட்டு வாழைப்பூ வடை வந்துட்டு குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வாழைப்பூ வேறு எப்படி செஞ்சு கொடுத்தாலும் பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட கொடுக்குறப்ப அவங்க வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? எப்படி பார்த்தீங்களா வடை? ஓகே, இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருந்துச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். நீங்கள் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு நமக்கு தேவையானது முருங்கைக்கீரை இருந்தாலும் கொஞ்சம் முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கலாம், கருவேப்பிலை நிறைய ஆட் பண்ணிக்கலாம், கொத்தமல்லி எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு இருக்கிறத வச்சு சிம்பிளாக பண்ணியிருக்கோம், நல்லாயிருக்கும். நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகேவா? வடை டேஸ்டியான வடை ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வடையெல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. நம்ம அடுத்தது வந்து குட்டிசுங்களுக்கு கொடுத்து அவங்க சாப்பிட்றத நம்ம அழகு பார்க்குறது தான் அடுத்தது. எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு அவங்க சாப்பிட்டு சொல்லுவாங்க. ஓகே, முடிஞ்சது, எடுத்துடலாம். ஃபைனலி நம்ம வடையெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. ஓகே, அடுத்தது பசங்களை கூப்பிட்டு கொடுத்து சாப்பிட சொல்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்ட்டு வடை டேஸ்ட் பண்ணலாமா? ம், சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த டிஷ்ஷோட நம்ம மீட் பண்ணுவோம். ஓகே, அது வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Tamil vlog channel. Channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து என்ன போடுறது பாருங்க. சூப்பராக இருக்குது. நீங்களும் டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.